ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், நுகர்பொருள் வாணிப கழகம்ல தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து இரநூத்தி நாற்பது வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணுவீங்க, டுவெல்த்து முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். மூணு விதமான கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எழுத்தர் கேட்டகரி, உதவுபவர் கேட்டகரி, காவலர் கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் லாஸ்ட் டேட் வந்து செவன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம்ல தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பருவகால பட்டியல் எழுத்தருங்கிற கேட்டகரி, அதுக்கப்புறம் உதவுபவர் கேட்டகரி, காவலர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா இதுக்கும் எண்பது எண்பது வேகன்சி இருக்குது. மொத்தமாக இரநூத்தி நாற்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் பட்டியல் எழுத்தருக்கும் உதவுபவருக்கும் வந்து பார்த்தோன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு அந்த காவலர் கேட்டகரிக்கு மட்டும் ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதின்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாருங்கள், இந்த கிளர்க்கு கேட்டகரி, எழுத்தர் கேட்டகரிக்கு வந்து இளங்கலை அறிவியல் நீங்கள் பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் நீங்கள் முடிச்சவங்க, சயின்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வேளாண்மை அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக முடித்தவங்க, பொறியியல் பட்டம் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உதவுபவருக்கு வந்து டுவெல்த்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து காவலருக்குலாம் வந்து எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் ஏஜ், வேகன்சி எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இங்கே வந்து பாருங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டின்னு கொடுத்து ஏழு பார் நாலு பார் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா. இது வந்து பார்த்தோன்னா வேகன்சி எஸ்சிக்கு வந்து ஏழு வேகன்சி, எஸ்சிஏக்கு வந்து நாலு வேகன்சி, எஸ்டிக்கு வந்து ரெண்டு வேகன்சிங்கிறது தான் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தால் முப்பத்தி ஏழு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி, பிசி, பிசிஎம்மாக இருந்தால் முப்பத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏஜ் லிமிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ இதில் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டிஏ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். உங்களுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலே சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி தான் நீங்கள் வந்து பதிவு தபால் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து செவன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே வந்து பாருங்கள், நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கல்வி தகுதிக்கான சான்றிலிருந்து ஜாதி சான்று, வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கான பதிவு சான்று, குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்று, அதுக்கப்புறம் வயது உறுதி சான்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து, அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் அட்டை, முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் அதுக்கான சான்று வந்து நீங்கள் இணைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் நீங்கள் வந்து ரெண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் இணைச்சு நீங்கள் பதிவஞ்சல் மூலமாக மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களோட கல்வி தகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா அதோட மதிப்பெண்ணுக்கு வந்து ஐம்பது சதவீதம் வந்து மதிப்பெண் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நேர்முக தேர்வுக்கு வந்து ஐம்பது சதவீதம் மதிப்பெண் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது ரெண்டை பேஸ் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கான ஷார்ட் லிஸ்ட் வந்து நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வந்து ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து தனித்தனியாக கூட வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டத்தை சே சேர்ந்தவங்க மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டமாக வந்து வரும். இதுக்கு முன்னாடி தூத்துக்குடி தான் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து செங்கல்பட்டுக்கு விட்டுருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டம் வரும். வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.